27வது போட்டி யூ மும்பா மற்றும் பட்னா பைரேட்ஸ்.
ஜஃபர் தனேஷ் வேகமான கிக்ஸ் ட்ரை பண்றாருங்க. ஆனா இங்க மாட்டிருக்காரு, தப்பிச்சிருவாருங்க. ஒரு பாயிண்டா ரெண்டு பாயிண்டா கேக்குறாரு, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அப்படின்னு.
அட்லீஸ்ட் ஒரு போனஸ் எடுக்காவிட்டால் திரும்ப பெஞ்சுக்கு போகணும். டச் அல்லது போனஸ். இங்க மல்டிபிள் டச் கிடையாது. மறுபடியும் ஜெர்சி நம்பர் 8 கொஞ்சம் பார்த்துருங்க விஜய். அவர் தான் அந்த லெஃப்ட் கார்னர்ல நிக்கிறாரு. என்னமா பாயிண்ட் இதுதாங்க ஜம்ப். பர்வேஷ் பேஸ்வால் அவர் மேல ஒரு லயன் ஜம்ப் ஒன்னு போட்டு பாயிண்டோட மறுபடியும் போவது அயன். யூ மும்பாவோட ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸுக்கு முன்னாடி என்ன பதில் தான் வச்சிருக்காருன்றதை பார்ப்போம். ஆஹா, இதுதான் பாயிண்ட் கிஃப்ட் கொடுக்கறதுன்றது. மொமெண்டம் அப்போ யூ மும்பா பக்கம் இருக்கும்போது போனஸ் +1 ரிங்கு அந்த பாயிண்டை இழக்கிறாரு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவர் அவுட் ஆகும் போது அவர் ரிவைவ் பண்றதுக்கு தான் ஆட்கள் இல்லையோ அப்படின்ற ஒரு தோற்றம் நமக்கு வந்தது. இங்க 10 ரைட் பாயிண்ட் ஏற்கனவே எடுத்தாச்சு. ஆஹா, வாமா மின்னலே.
ஆனா யூ மும்பா இந்த மேட்சை ஜெயிக்கணும்னா இவரை மடக்கணும். டூ ஆர் டை ரைடிங்க.
அயன் வந்தா பாயிண்ட் எடுப்பாரு என்ற நம்பிக்கை பட்னாவுக்கு இருக்கு. அதுதான் செஞ்சாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுவதும். இங்க பாருங்க, அதை எவ்வளவு அழகா செய்யறாருன்னு பாருங்க. எவ்வளவு பேரை தொட்டாருன்னு மட்டும் எண்ணுங்க. இதுக்கு முன்னாடி சஃபர் தனேஷ் ஒரு சூப்பர் ரைடு எடுத்திருந்தார். இது ஒரு சூப்பர் ரைடா.
அதாவது மக்களே, ஒரு டிபி டேட்டாவை நீங்க ஒரு ஜிபி ஹார்ட் டிஸ்க்ல மடக்க முடியுமா? அண்ட் இந்த ரைட்லயும் மாத்தி யோசிக்க வேண்டிய நேரம். ஏன்னா கம்மியான ஆட்கள் வெளில வர வாய்ப்பு. நோ, லெப்ட்ல கட் பண்ணி ஓடிடலாம் அப்படின்னு பார்த்தா அனில் ஒர்க் அவுட் ஆகல.
அல்ட்ராடெக் 2 or die. Iron அதை சந்திக்க வரார். குறைவான ரேடர்ஸ் இருக்கு, டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது பாயிண்ட் சுலபமா எடுப்பாரு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்னங்க நடக்குது? மறுபடியும் ஒரு பாயிண்ட். இன்ஃபேக்ட் 2 பாயிண்ட் கேட்கறாங்க. அயன் the super star. ஒரு ரேட் ஒரு பாயிண்ட், அதுதான் வித்தியாசம். அந்த ஒரு பாயிண்ட் வந்துருச்சுன்னா எஸ், டை பிரேக்கர். ஆனா இங்க சீக்கிரமா அந்த ரேட் முடிச்சதுனால பட்னா பைரட்ஸுக்கு ஒரு ரேட் வரும். ஓகே, இங்க ஒரு ரிசல்ட் உறுதி. டை பிரேக்கர் கிடையாது மக்களே, ரிசல்ட் உறுதி. பாயிண்ட் எடுத்து பட்னா அதை ஜெயிப்பாங்களா அல்லது யூ மும்பா அந்த பாயிண்ட் எடுத்து அவங்க ஜெயிப்பாங்களா?
யாரும் செல்ஃப் அவுட் ஆகக்கூடாது. அயன் பாயிண்ட் எடுத்துட்டு போகணும். அப்ப கூட வாய்ப்பு இருக்கு. சான்ஸ் இருக்கா? அயன் கிட்ட மாட்டாம வெளில வருவாங்களா? அயனை மடக்க முடியுமா? சான்ஸ் லாபியில கால வச்சிருக்காரா அயன்? கடைசியில் அதான் நடந்திருக்கு. அதனாலதான் இங்க ஒரு வெற்றி கொண்டாட்டத்துல யூ மும்பா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
There you go, confirmation வந்தாச்சு. ரேடர் தான் அவுட். You மும்பாவோட வெற்றி. நாலாவது வெற்றியை யூ மும்பா கொண்டாடுறாங்க இந்த சமயத்துல. சுனில் என்கிற அணி தலைவன் அவரோட கெத்தை காட்டும் பொழுது ஒரு டீம் விக்டரி இது.